Tirupathur மாவட்டம் வாணியம்பாடி அருகே அரசு பள்ளியில் புதுமையான தொழில்நுட்பங்களை வைத்து மாணவர்களுக்கு பாடம் நடத்தி வரும் ஆசிரியருக்கு பாராட்டுகள் குவிந்து வருகிறது. ஆசிரியரின் செயல் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
Tirupathur மாவட்டம் வாணியம்பாடியிலிருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் தமிழக ஆந்திர எல்லையில் உள்ள செந்தாகமணி பெண்டா என்ற மலை கிராமத்தில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி இயங்கி வருகிறது. இங்கு LKG, UKG முதல் 8ஆம் வகுப்பு வரை சுமார் 120 மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். இந்த பள்ளியில் கடந்த 11 ஆண்டுகளாக அருண்குமார் என்பவர் ஆங்கில ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். அந்த மலை கிராம பள்ளியில் இவர் தன் சொந்த செலவில் முதன் முதலாக இன்டராக்டிவ் ஒயிட் போர்டு ஒன்றை உருவாக்கி மாணவர்களுக்கு பாடங்களை கற்பித்து வந்தார். இதனால் பள்ளி வராமல் இருந்த மாணவர்கள் வருகை அதிகரித்து வந்தது. இதனால் மாணவர்கள் இடைநிற்றல் இல்லாமல் மாணவர்கள் பள்ளிக்கு ஆர்வமுடன் வந்தனர். இதனை கண்டு வியந்த ஆசிரியர் கற்றலில் மேலும் பல மாற்றங்களை செய்ய தொடங்கினார். நவீன தொடுதிரை மேசை உருவாக்கி அதனை சுற்றிலும் குழுவாக அமர்ந்து படிக்கும் வகையில் செய்தார். மாணவர்களுக்காக அறிவியல் ஆர்வத்தை தூண்டும் வகையிலும் செயற்கைக்கோள் தொழில்நுட்பத்தை தெரிந்து கொள்ளும் வகையிலும் மாதிரி செயற்கைக்கோளை உருவாக்கினார். அதன் மூலம் வகுப்பறையில் உள் மற்றும் வெளி வெப்பநிலை மற்றும் காற்றின் அழுத்தம் ஆகியவற்றை துல்லியமாக எப்படி தெரிந்து கொள்ளும் முறையை மாணவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார்.
நல்லா கற்றுக்கிறதுக்கு நல்லா இருக்குது. எங்கள் ஸ்கூலில் நிறைய டெக்னாலஜிகள் இருக்குது. படிக்கிறதுக்கு ஆர்வமாக இருக்குது. எல்லா சப்ஜெக்ட்டும் இருக்குது. Science, Tamil, English, social science எல்லாம் ஆங்கிலம் எல்லாம் இருக்குது. படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. ஸ்கூலை விட்டு நிற்கிறதுக்கு மனசு வரலை. டெய்லி ஸ்கூலுக்கு வரேன்.
மாணவர்களுக்கு புதிய தொழில்நுட்பங்களை கற்றுக் கொடுப்பதில் சற்றும் வேட்கை தணியாத ஆசிரியர் அருண்குமார் தன் சொந்த செலவில் பள்ளியில் 6 கணினிகள் வாங்கி அதன் மூலம் மாணவர்களுக்கு பயிற்சி அளித்தார். அடுத்தபடியாக டிஜிட்டல் தொழில்நுட்பத்தின் அடுத்த முயற்சியாக டிரான்ஸ்பரண்ட் டச் ஸ்கிரீன் எனப்படும் வெளிப்படையான தொடுதிரையை உருவாக்கினார். அதில் மாணவர்கள் கண்ணாடியில் விரலால் எழுதினால் அந்த வார்த்தைகள் திரையில் தோன்றும். இதை மாணவர்கள் ஆச்சரியத்துடன் கற்று வருகின்றனர்.
எங்கள் கிளாஸில் ஏஐ ட்ரோன் இருக்குது. இங்கிலீஷ் வேர்ட்ஸ் கற்றுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. விளையாட்டு முறையிலையும் இருக்குது.
எங்களுக்கு ஆர்வமாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. எங்கள் ஸ்கூலில் எப்சான் இருக்குது, smart board, green board, mouse, keyboard, computer, touch board எல்லாமே இருக்குது. ஸ்கூலுக்கு வர்றதுக்கு ஆர்வமாகவும் இருக்குது.
AI தொழில்நுட்பத்தில் இயங்கும் ட்ரோன் மூலம் ஆர்வமாக கற்பது மட்டுமின்றி ட்ரோன் தொழில்நுட்பம் குறித்தும் தெரிந்து கொண்டனர். ஆசிரியர் அருண்குமார் கற்றலில் புகுத்திய நவீன மாற்றங்களை பாராட்டி தமிழக அரசு அவருக்கு கனவு ஆசிரியர், புதுமை ஆசிரியர், நல்லாசிரியர் ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட விருதுகளை வழங்கி சிறப்பித்தது. அரசு பள்ளியில் பல்வேறு தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி பாடம் நடத்தி வரும் ஆங்கில ஆசிரியர் அருண்குமாரின் செயல் சக ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்று வருகிறது.